திமுக பேசியது எல்லாம் ஓரம் கட்டுங்க, நாம கெத்து காட்டுவோம், சந்தானம் சொன்ன பதிலடி தகவல். நகைச்சுவை நடிகர் சந்தானம் நடிப்பில் கார்த்திக் யோகி இயக்கத்தின் உருவாகியிருக்கும் வடக்குப்பட்டி ராமசாமி படத்தின் ட்ரைலர் பொங்கலை முன்னிட்டு வெளியானது. அதில் இடம்பெற்ற கடவுள் இல்லைன்னு சொல்வானே ராமசாமி அவனா என்ற வசனம் சர்ச்சையானது. இது திமுகவினரிடையே பெரும் எதிர்ப்பு கிளம்பியது. நேற்று ரஜினிகாந்த் நடித்த லால் சலாம் படத்தின் இசை வெளியீட்டு விழா நடந்த நிலையில் இன்று சந்தானத்தின் வடக்குப்பட்டி ராமசாமி படத்தின் இசை வெளியீட்டு விழா நடைபெற்றது. இதில் சந்தானம் திமுகவுக்கு பதிலடி கொடுத்து பேசியுள்ளது இணையத்தில் வைரலாகி வருகிறது. சினிமா வாழ்க்கையில் முன்னணி நடிகர்களுடன் காமெடியனாக நடித்து வந்த சந்தானம் ஒருபடி மேலே போய் நடிகராக அவதாரம் எடுத்தார். உதயநிதிக்கு நெருங்கிய நண்பர்கள் வரிசையில் சந்தானமும் ஒருவர். சந்தானம் மூலமே உதயநிதி மக்களுக்கு அறிமுகமானார். டிக்கிலோனா படத்தை தொடர்ந்து கவுண்டமணியின் பிரபல காமெடியை ஞாபகப்படுத்தும் விதமாக வடக்குப்பட்டி ராமசாமி என்ற வார்த்தையை தலைப்பாக வைத்து படப்பிடிப்பை தொடங்கினார். இந்த படம் வரும் பிப்ரவரி 2ஆம் தேதி வெளியாக உள்ளது. இப்படத்தின் ட்ரைலர் வெளியாகி படத்தின் மீதான எதிர்பார்ப்பை அதிகரித்தது. வடக்குப்பட்டி ராமசாமியின் ட்ரைலரில் பெரியாரை விமர்சித்துள்ளனர் என எதிர்ப்புகள் கிளம்பின. இத்திரைப்படத்தை ப்ரொமோட் செய்யும் வகையில் வீடியோ ஒன்றை தனது ட்விட்டர் பக்கத்தில் வெளியிட்டிருந்தார். அந்த வீடியோ ஈவே ராமசாமியை கிண்டலடிக்கும் வகையில் இருந்தது. இந்த சாமியே இல்லைன்னு ஊருக்குள்ள சொல்லிக்கிட்டு திரிஞ்சியே அந்த ராமசாமி தானே நீ என்று ஒருவர் கேட்க, சந்தானம் பொறுமையாக சாமிக்கு கற்பூரம் ஏற்றி நான் அந்த ராமசாமி இல்லை என்று சொல்லி கற்பூரத்தை காட்டியுள்ளார். இது திமுகவின் கொள்கையை சுட்டி காட்டுவதாக கண்டனம் வலுத்து வந்தது. உடனே சந்தானம் அந்த பதிவை நீக்கினார். இது குறித்து கருத்து தெரிவிக்காமல் இருந்து வந்த நடிகர் சந்தானம் இன்று நடைபெற்ற வடக்குப்பட்டி ராமசாமி படத்தின் பாடல் வெளியீட்டு விழாவில் விளக்கமளித்தார். நிகழ்ச்சியில் நடிகர் சந்தானம் பேசுகையில் படத்தின் ஒரு விஷயம் சர்ச்சையாக மாறியது. அப்போது நான் தயாரிப்பாளரிடம் எதற்கும் பயப்பட வேண்டாம், இதெல்லாம் படத்திற்கான ப்ரொமோஷன் என நினைத்துக் கொள்வோம் என கூறினேன். இது திமுகவிற்கும் எதிர்ப்பு தெரிவித்தவர்களுக்கும் பெரும் அடியாக கொடுத்துள்ளார் சந்தானம். இதில் சந்தானத்தின் நெருங்கிய நண்பர் arya கலந்து கொண்டார். இந்த வீடியோ இணையத்தில் வைரலாக இந்த நேரம் அந்த இடத்தில் udhayanithi stalin நின்று கொண்டு பேசியிருப்பார் என்றும் ராமசாமி பற்றிய வசனம் கிளப்பிய சர்ச்சை காரணமாக ரெட் ஜெயண்ட் நிறுவனம் படத்தை ரிலீஸ் செய்வதிலிருந்து ஒதுங்கிக் கொண்டது. அதனால் சிறப்பு விருந்தினராக arya வை அழைத்து வந்திருந்தார் சந்தானம் என நெட்டிசன்கள் பதிவிட்டு வருகின்றனர். நீங்கள் உண்மையதானே சொன்னீங்க, அது சர்ச்சை அல்ல, வடக்குப்பட்டி ராமசாமி மாபெரும் வெற்றியை அடையும் என ஆதரவு கொடுத்து இந்த பேச்சு திமுகவுக்கு நெத்தியடி கொடுத்துள்ளீர்கள் தலைவா என கூறுகின்றனர்.
கம்யூனிஸ்ட் கட்சியிட்ட போய் கருத்து கேட்கிறாங்க, அண்ணா இந்த தீர்ப்பை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கம்யூனிஸ்ட் கட்சி என்ன சொல்லும்? நாங்கள் ஏழை பங்காளன், ஏழைகளுக்காக இருக்கக்கூடிய கட்சி. கம்யூனிஸ்ட் கட்சி சொல்லுது, தீர்ப்பு கொஞ்சம் கோளாறா இருக்குது, நீதிபதி சரியில்லைன்னு நினைக்கிறேன். இது கம்யூனிஸ்ட் கட்சி. தமிழ்நாட்டோட நிலைமையை பாருங்க. அண்ணன் திருமாவளவனோட சமூக நீதி பேசுறாரு, அவர்கிட்ட போய் கேட்டா தீர்ப்பை பத்தி என்ன? நீதிபதி சரியில்லை, தீர்ப்பு தப்பு, நாட்டாம தீர்ப்பை மாத்தி சொல்லுன்னு திருமாவளவன் அவர். ஐயா, என்னங்க ஐயா கேஸ்? பொன்முடி அவர்கள் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்திருக்கிறாங்க. 66% அதிகமான வருமானம். அதற்கான தீர்ப்பு ஒரு கேஸுங்க ஐயா. அது இல்லாம இன்னும் 2 கேஸ் இருக்குதுங்க ஐயா அவர் மேல. குறிப்பாக அவருடைய இல்லத்துல அமலாக்கத்துறை ரைடு நடத்திய பொழுது ஐயா எல்லாரும் லஞ்சம் வாங்கினா, லஞ்சம் வாங்குறவங்க கேட்டதான் தெரியும். லஞ்சம் வாங்குறவங்க டிவியில பார்ப்போம், பைக்குள்ள, வீட்டு கவருக்குள்ள, மெத்தைக்குள்ள எல்லாம் பணம் இருக்கும், பார்த்திருக்கோம், கட்டு கட்டா நோட்டு. ஆனா எங்கேயாச்சும் லஞ்சம் வாங்கின பணம் பிக்சட் டெபாசிட்டா பார்த்திருக்கிறீங்களா ஐயா? இந்தியால யாராச்சும் பார்த்திருக்கிறீங்களா? அண்ணன் பொன்முடி அவர்கள் வீட்டுல 41 கோடி ரூபாய் பிக்சட் டெபாசிட்டாக லஞ்ச பணத்தை பிக்சட் டெபாசிட்டா போட்டு வச்சிருக்காரு. அமலாக்கத்துறை மொத்த பிக்சட் டெபாசிட்டையும் கேப்சர் பண்ணிட்டு 41 கோடி 91 லட்சம். கேட்டா நான் டீச்சரு, கேட்டா நான் விவசாயி, கேட்டா விவசாய வருமானத்தை சேர்த்தா முட்டுட்டாங்கன்னு கோர்ட்ல பேசுறாரு. துபாயில ஒரு நிறுவனத்தை, இந்தோனேஷியால ஒரு நிறுவனம் வாங்குறாங்க ஐயா. PTXL மென்னிங்டோ அப்படிங்கிற நிறுவனத்தை வாங்குறாரு. அபுதாபியில யூனிவர்சல் பிசினஸ் வெஞ்சர் FZD அப்படிங்கிற நிறுவனத்தை வாங்குறாருங்க ஐயா. எவ்வளவு அற்புதம்னா 2019 அந்த நிறுவனத்தை 41 லட்சத்துக்கு வாங்குறார். 41 லட்சத்துக்கு ஒரு நிறுவனம் வாங்குறார். 2022 119 கோடிக்கு விற்கிறார். எவ்வளவுங்க ஐயா? கோடி. இது பேப்பர்ல எல்லாம் போட மாட்டாங்க. நான் உங்களுக்கு வந்து சொன்னாதான் நிறுவனத்தினுடைய பேரு, அது எந்த ஊரு, அது எப்ப வாங்கினாரு, எத்தனை ரூபாய்க்கு வித்தார். நீங்க சொல்லுங்க ஐயா, 41 லட்சம் ரூபாய்க்கு ஒரு நிறுவனத்தை வாங்கி 3 ஆண்டுகள்ல 119 கோடி ரூபாய்க்கு வித்தது எங்கேயாச்சும் இந்தியால உலகத்துல பார்த்திருக்கீங்களா? அப்ப அந்த நிறுவனமே கருப்பு பணத்தை பதுக்குவதற்காக ஒரு நிறுவனம். ஹவாலா முறையில இங்கிருந்து கருப்பு பணத்தை அனுப்பி அனுப்பி அந்த நிறுவனத்தினுடைய ஈக்விட்டியை பலப்படுத்தி அதன் பிறகு 119 கோடி ரூபாய்க்கு வித்திருக்கிறாங்க. இது மூன்றாவது வழக்கு. அதனால பொன்முடி அவர்கள் எங்க போனாலும் தப்பிக்க முடியாதுங்க ஐயா.